உங்களுக்கு தெரியுமா? உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மூத்த குடிமக்கள் தங்களுக்கே தெரியாமல் ஒரு பயங்கரமான தவறை செய்து வருகிறார்கள். அந்த ஒரே தவறுதான் அவர்களை நேரத்துக்கு முன்பே முதிர்ச்சியடையச் செய்து மற்றவர்களை சார்ந்து வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளுகிறது. நம்மைச் சுற்றி சாப்பிடக்கூடிய விதைகள் 3000க்கும் மேற்பட்ட வகைகளில் இருக்கின்றன. ஆனால் அவற்றில் சில மிகச் சில விதைகளுக்குள் ஒரு ஆழமான ரகசியமான உண்மை மறைந்திருக்கிறது என்பதை கவனித்திருக்கிறீர்களா? இந்த உலகமே ஒரு பெரிய ஆரோக்கிய புதிர் போல உள்ளது. ஆனால் உண்மையான ரகசியமும், நான் சொல்ல வேண்டும் என்றால் உண்மையான ஆபத்தும், நீங்கள் 70 வயதை கடந்த பிறகு உங்கள் உடலுக்குள் தான் மறைந்து இருக்கிறது. இது ஒரு பயங்கரமான மாற்றம். ஆனால் நம் வீட்டிலுள்ள பெரியவர்கள் இதை பற்றி பெரும்பாலும் பேசவே மாட்டார்கள். அவர்களின் இசை உடல் வலிமை நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது. கைகள், கால்கள் நடுங்க ஆரம்பிக்கின்றன. ஆனாலும் இதற்கான உண்மையான காரணத்தை யாரும் தெளிவாக சொல்ல விரும்புவதில்லை. கவனமாக கேளுங்கள். உங்கள் உடலுக்குள் உண்மையில் என்ன நடக்கிறது என்று. நீங்கள் 70 வயதை கடந்தவுடன் உங்கள் உடல் சாதாரண புரதங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்க ஆரம்பிக்கிறது. விஞ்ஞான மொழியில் இதை அனபாலிக் ரெசிஸ்டன்ஸ் என்று அழைக்கிறார்கள். எளிமையாக சொன்னால், நீங்கள் இசை எத்தனை முட்டைகள் சாப்பிட்டாலும், எவ்வளவு கோழி, பருப்பு வகைகள் அல்லது விலை உயர்ந்த புரத பவுடர்கள் எடுத்தாலும், உங்கள் தசைகள் அந்த புரதத்தை ஏற்க மறுக்கின்றன. இது எப்படி இருக்குமென்றால், நீங்கள் ஒரு மிக உயரமான வலுவான சுவருக்கு பந்து எறிந்தால் அது அந்த சுவரை தாண்டாமல் திரும்பி அடிபட்டு விழுவது போல. புரதத்தின் ஒரு துளி கூட உங்கள் தசைகளுக்குள் செல்ல முடியாமல் தடுக்கப்படுகிறது. இதுவே 70 வயதுக்கு பிறகு பெரும்பாலானவர்கள் கவனிக்கும் முக்கிய காரணம். கால்கள் மெலிந்து போகின்றன. நடக்கும்போது சமநிலை குலைகிறது. உடல் வலிமை தினந்தோறும் பிழிந்தெடுக்கப்படுவது போல உணரப்படுகிறது. நீங்களும் இதே பிரச்சனையை எதிர்கொள்கிறீர்களா? படிக்கட்டுகள் ஏறும்போதோ, கடையிலிருந்து பையை தூக்கி வரும்போதோ திடீரென சோர்வு உணர்கிறீர்களா? ஆனால் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் இன்று ஆரோக்கிய வாழ்க்கை 360 இல் அந்த ரகசிய கதவின் சாவியை நாம் திறக்கப் போகிறோம். ஆயிரக்கணக்கான விதைகளின் மீது ஆராய்ச்சி செய்த பிறகு விஞ்ஞானிகள் வெறும் 5 மிக அரிதான விதைகளை மட்டுமே கண்டுபிடித்துள்ளனர். அவற்றின் புரத அமைப்பு, என்சைம்கள் மற்றும் அமினோ அமில வடிவமைப்பு இவ்வளவு தனித்துவமானது என்பதால் அந்த அனபாலிக் ரெசிஸ்டன்ஸ் என்ற சுவரை முழுமையாக இசை உடைத்துவிட முடிகிறது. இந்த 5 விதைகள் வயதான தசைகளுக்குள் நேரடியாக நுழையும் திறன் கொண்டவை. ஆராய்ச்சியாளர்கள் மூத்தவர்களின் தசை நார்களை மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தபோது அவர்களே அதிர்ச்சி அடைந்தார்கள். இந்த 5 விதைகள் தசைகளுக்குள் புரத உருவாக்கத்தை நம்ப முடியாத வேகத்தில் அதிகரித்ததை அவர்கள் கண்டனர். கால்களின் நிலைத்தன்மையை மீட்டுக் கொடுத்தன, எலும்புகளுக்கு உறுதியை சேர்த்தன. முதலில் விஞ்ஞானிகள் நினைத்தது முட்டைதான் ஜெயிக்கும் என்பதுதான். ஆனால் முடிவுகள் அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தன.
மூத்தவர்களின் தசைகளை மீண்டும் கட்டியெழுப்பும் விஷயத்தில் இந்த 5 விதைகள் முட்டையை கூட வெகுவாக முந்திவிட்டன. முட்டை முழுமையாக தோல்வி அடைந்தது. இன்றைய இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றும். 70 வயதுக்கு பிறகும் முட்டையை விட பல மடங்கு திறனுடன் உங்கள் தசைகளை இரும்பு போல வலுவாக்கும் அந்த 5 சக்தி வாய்ந்த விதைகளை இன்றே நாம் வெளிப்படுத்தப் போகிறோம். ஆனால் ஒரு நிமிடம், இதில் இன்னும் பெரிய உண்மை ஒன்று இருக்கிறது. இந்த 5 தசை உருவாக்கும் விதைகளில் ஒன்றே ஒன்று மற்ற எல்லாவற்றையும் மிஞ்சி முதலிடத்தில் இருக்கிறது. இந்த ஒரே விதையின் உள்ளே இருக்கும் அமினோ அமிலங்களின் மாயமான அமைப்பு முதுமையால் மந்தமாகிப் போன உங்கள் ஜீரண மண்டலத்தை முழுவதுமாக ஏமாற்றி விடுகிறது என்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். இது மின்னல் வேகத்தில் உங்கள் இரத்தத்தில் கலந்து ஒரு சிறப்பு மருத்துவ மறுசீரமைப்பு என்சைமை எழுப்புகிறது. அந்த என்சைம்தான் 70 வயதுக்குப் பிறகு பெரும்பாலும் ஆழ்ந்த உறக்கத்தில் போய்விடுவது. இந்த ஒரே விதை மூத்தவர்களின் தசை வலிமையை இவ்வளவு வேகமாக மீட்டுக் கொடுத்ததால் ஆராய்ச்சியாளர்கள் இதற்கு சீனியர் சூப்பர் சீடு, மூத்தவர்களின் மகாவிதை என்று பெயர் வைத்தார்கள். இதைக் கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். 70 வயதுக்கு மேற்பட்ட பெரும்பாலானவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒருமுறை கூட இந்த சூப்பர் சீட்டை சாப்பிட்டிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த மகாவிதை என்ன தெரியுமா? அது உங்கள் சமையலறையிலோ உங்கள் வீட்டைச் சுற்றியோ கூட இருக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை உலகத்தின் எந்த மூலையில் இருந்து பார்க்கிறீர்கள் என்பதை இப்போதே கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் மனதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே கமெண்ட் செய்யுங்கள். ஆரோக்கிய வாழ்க்கை 360இல் ஒவ்வொரு கமெண்ட்டையும் நாங்கள் படிக்கிறோம். பதில் சொல்லாமல் விடுவதில்லை. ஏனென்றால் எங்களின் எந்த மூத்த சகோதரரும் சகோதரியும் பலவீனமாக உணரக்கூடாது. வாருங்கள், இனி ஒரு நொடி கூட தாமதிக்காமல் இந்த சக்தி வாய்ந்த பயணத்தை தொடங்குவோம். உங்களுக்கு மீண்டும் இளமையின் வலிமையை உணர வைக்கும் எங்கள் பட்டியலின் முதல் விதையை இப்போது பார்க்கலாம். எண் 5, சியா விதைகள் அல்லது சப்ஜா விதைகள். வரலாறு சாட்சி சொல்கிறது, பழங்காலத்தில் இருந்த வீரர்கள் போர்க்களத்துக்கு செல்லும் முன் ஒரு கைப்பிடி சியா விதைகளை மட்டும் சாப்பிட்டு நாள் முழுவதும் சோர்வில்லாமல் போரிட்டார்கள். இதற்கான காரணத்தை நவீன அறிவியல் இப்போதுதான் கண்டுபிடித்துள்ளது. இந்த சின்ன சின்ன கருப்பு விதைகள் உங்கள் வயிற்றுக்குள் சென்றவுடன் தங்களின் அளவின் 12 மடங்கு வரை வீங்கி தண்ணீரை உறிஞ்சி மெதுவாக வெளிவரும் புரத ஜெல்லாக மாறுகின்றன. இந்த ஜெல் தொடர்ந்து 6 மணி நேரம் வரை உங்கள் தசைகளுக்கு மெதுவாக ஊட்டச்சத்தை வழங்கிக் கொண்டே இருக்கும். இது எப்படி இருக்கும் என்றால், உங்கள் தசைகளுக்கு இடைவிடாமல் ட்ரிப் போடுவது போல.
இதனால் உணவுக்கும் உணவுக்கும் இடையில் ஏற்படும் தசை சேதம் முழுமையாக தடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு 2 ஸ்பூன் சியா விதைகளிலும் 5 கிராம் முழுமையான புரதம் இருக்கிறது. ஆனால் உண்மையான மந்திரம் அப்போதுதான் தொடங்குகிறது. இந்த விதைகள் தண்ணீரை உறிஞ்சி வழுவழுப்பான ஒரு பொருளாக மாறி உங்கள் குடல் சுவரில் ஒரு பாதுகாப்பு அடுக்கை உருவாக்குகின்றன. இதனால் புரதம் சரியாக உடலில் உறிஞ்சப்படுவதை உறுதி செய்கின்றன. 70 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஏனென்றால் அவர்கள் அடிக்கடி கனமான உணவை சாப்பிட முடியாது. இந்த விதைகள் உணவுகளுக்கிடையிலான நேரத்தில் தசைகள் கரையாமல் காப்பாற்றுகின்றன. ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்தது என்னவென்றால், தினமும் சியா விதைகள் சாப்பிடும் மூத்தவர்களின் இரத்தத்தில் அமினோ அமில அளவு நாள் முழுவதும் நிலையாக இருக்கிறது. ஆனால் முட்டை மட்டுமே சார்ந்திருப்பவர்களுக்கு அமினோ அமில அளவு திடீரென உயர்ந்து அதே வேகத்தில் கீழே விழுகிறது. இதனால் தசைகள் நீண்ட நேரம் பசியுடன் இருக்கின்றன. அதன் பிறகு உடலே தன் தசைகளை உணவாக பயன்படுத்த ஆரம்பிக்கிறது. ஆனால் ஒரு முக்கியமான எச்சரிக்கை, ஷியா விதைகளை தயாரிக்கும் முறை மிக மிக முக்கியம். தவறான முறை நன்மைக்கு பதிலாக தீங்கு செய்யலாம். 2 ஸ்பூன் சியா விதைகளை ஒரு கப் தேங்காய் நீரில் அல்லது சாதாரண தண்ணீரில் கலந்து சரியாக 20 நிமிடம் ஊறவிடுங்கள். இதற்கு ஷியா புட்டிங் என்று பெயர். ஆய்வுகளில் கண்டதென்னவென்றால், உலர்ந்த சியா விதைகளை சாப்பிடுவதை விட இந்த முறை 40% அதிக புரத உறிஞ்சலை வழங்குகிறது. நீங்கள் உலர்ந்த சியா விதைகளை சாப்பிட்டால் அவை உங்கள் உடலிலுள்ள தண்ணீரை உறிஞ்சிவிடும். இதனால் மலச்சிக்கல் ஏற்படலாம். அதே நேரத்தில் ஊட்டச்சத்தும் முழுமையாக கிடைக்காது. சிறந்த திட்டம் என்னவென்றால், ஒவ்வொரு காலையும் இந்த புட்டிங்கை 3 அளவு தயார் செய்து சரியான நேரத்தில் சாப்பிடுவதுதான். முதல் அளவு காலை உணவுக்கு 30 நிமிடங்களுக்கு முன். இதனால் உங்கள் ஜீரண மண்டலம் முழுமையாக தயாராகும். இரண்டாவது அளவு மதிய உணவுக்கும் இரவு உணவுக்கும் நடுவில். இதனால் இரத்தத்தில் உள்ள அமினோ அமில அளவு குறையாமல் இருக்கும். மூன்றாவது அளவு தூங்கப் போகும் முன் ஒரு ஸ்பூன் தேனுடன் கலந்து. இது இரவில் ஆழ்ந்த தூக்கத்தின் போது உங்கள் உடலில் உள்ள குரோத் ஹார்மோனை செயல்படுத்த உதவுகிறது. எண் 4, அல்ச்சி விதைகள், ஃபிளாக்ஸ் சீட்ஸ், ஆளி விதை. இப்போது புரதம் பற்றி நீங்கள் நினைத்துக் கொண்டிருந்த எண்ணத்தையே முழுமையாக மாற்றிவிடும் ஒரு அதிர்ச்சியான உண்மைக்கு வருகிறோம். அதுதான் அல்ச்சி விதைகள். அரைத்த அல்ச்சி விதைகளில் லிக்னன்ஸ் என்ற மிக சக்தி வாய்ந்த தன்மை உள்ளது. இந்த தன்மை முதுமையால் ஏற்படும் தசை இழப்பை உண்மையிலேயே திரும்ப மாற்றும் திறன் கொண்டது என்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர்.
வயது அதிகரிக்கும் போது நம் உடலில் ஒரு குறிப்பிட்ட என்சைம் உருவாகிறது. அந்த என்சைம் தான் டெஸ்டோஸ்டெரோன் மற்றும் குரோத் ஹார்மோன் ஆகியவற்றை அழிக்கிறது. அல்ச்சியில் உள்ள இந்த லிக்னன்ஸ் அந்த என்சைமை நேரடியாக தடுத்து நிறுத்துகிறது. இதன் அர்த்தம் என்னவென்றால், எந்த மருந்தும் இல்லாமல் 30 வயது இளைய மனிதனின் தசை உருவாக்கும் ஹார்மோன்களை மீண்டும் உங்கள் உடலுக்குள் கொண்டு வருகிறது. ஒவ்வொரு 3 ஸ்பூன் ஆல்ச்சியில் 6 கிராம் உயர்தர புரதம் இருக்கிறது. ஆனால் இதை மற்ற புரதங்களிலிருந்து தனித்துவமாக்குவது இதில் உள்ள எஸ்டிஜி லிக்னன்ஸ் தான். இந்த லிக்னன்ஸ் உங்கள் தசை செல்களின் ரிசெப்டர்களுடன் நேரடியாக இணைந்து வளருங்கள் என்று அவற்றை கட்டாயப்படுத்துகிறது. உங்கள் உடலில் இயற்கையான ஹார்மோன் அளவு குறைந்திருந்தாலும் கூட, அதாவது 70 வயதுக்கு பிறகு இயற்கையாக நிற்கும் தசை வளர்ச்சியை அல்ச்சி விதைகள் மீண்டும் ஆரம்பிக்கச் செய்கின்றன. ஒரு பிரபலமான ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு பெரிய ஆய்வு நடத்தியது. 75 வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் தினமும் அரைத்த அல்ச்சி விதைகள் சாப்பிட்ட போது 3 மாதங்களில் 6 மாதங்களாக முட்டை சாப்பிட்டு கடுமையான பயிற்சி செய்தவர்களை விட அதிகமான தசைகளை உருவாக்கினர். இதனால் என்ன நிரூபிக்கப்படுகிறதென்றால், அல்சியில் உள்ள இந்த தனித்துவமான கூறுகள் தசை திசுக்களில் நடக்கும் முதுமை செயல்முறையையே உண்மையிலேயே தோற்கடிக்க முடியும். ஆனால் இங்கே ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை இருக்கிறது. இது உங்கள் உழைப்பை உருவாக்கவும் முடியும், அதே நேரத்தில் வீணாக்கவும் முடியும். முழு அல்ச்சி விதைகள் உங்கள் ஜீரண மண்டலத்தில் சரியாக ஜீரணிக்கப்படாமல் அப்படியே வெளியேறிவிடும். அதனால் இதனை தினமும் மிக்ஸி அல்லது காஃபி கிரைண்டரில் புதியதாக அரைக்க வேண்டும். அல்லது கடையில் அரைத்த அல்சி வாங்கினால் அதை உடனே ஃப்ரீசரில் வைத்து விடுங்கள். ஏனென்றால் அரைத்த சில மணி நேரங்களிலேயே இதிலுள்ள எண்ணெய் கெட்டுப்போக ஆரம்பிக்கும். அதோடு தசை உருவாக்கும் சக்தியும் முழுவதுமாக அழிந்துவிடும். அதிகபட்ச தசை வளர்ச்சிக்கான சிறந்த விதி என்னவென்றால், 2 ஸ்பூன் புதியதாக அரைத்த அல்ச்சியை சூடான தண்ணீருடன் கலந்து ஜெல் போல மாற்றிக்கொள்ளுங்கள். ஜீரணத்தின் போது ஊட்டச்சத்துகள் சேதமடையாமல் இருக்க இதனை சரியாக 10 நிமிடம் அப்படியே வைக்க வேண்டும். பிறகு இதை காலையில் வெறும் வயிற்றில் உடனே சாப்பிடுங்கள். இந்த நேரத்தில் உங்கள் உடலில் கோர்டிசோல் ஹார்மோன் அளவு மிக அதிகமாக இருக்கும். அது தசைகளை உடைக்கும் ஹார்மோன். அல்ச்சி இந்த நேரத்தில்தான் சிறப்பாக செயல்பட்டு அந்த சேதத்தை முழுமையாக தடுக்கிறது. நம் நாட்டில் இருக்கும் பல பழைய பகல்வான்கள் இந்த ரகசியத்தை தெரிந்ததால் தான் கடினமான பயிற்சி காலங்களில் அல்சியை பயன்படுத்தினார்கள். எண் 3, பூசணி விதைகள், பம்கின் சீட்ஸ், பரங்கிக்காய் விதை, கச்சா பூசணி விதைகள் உண்மையிலேயே இயற்கையின் டெஸ்டோஸ்டெரோன் பூஸ்டர். ஏனென்றால் 70 வயதுக்கு பிறகு தசை உருவாக்குவதில் டெஸ்டோஸ்டெரோன் தான் முக்கியமான ஹார்மோன். அதனால் இந்த சின்ன பச்சை விதைகள் உங்கள் ஆரோக்கிய பயணத்தில் காணாமல் போன அந்த முக்கிய இணைப்பாக இருக்கலாம். இதை குறித்து எந்த டாக்டரும் உங்களிடம் சொல்லியிருக்க மாட்டார். ஒரு கைப்பிடி பூசணி விதைகளில் 9 கிராம் புரதம் இருக்கிறது. ஆனால் இதில் என்ன சிறப்பு? இதில் ஜிங்க், மெக்னீசியம், இரும்பு, அப்படியே உங்கள் உடலுக்கு டெஸ்டோஸ்டெரோன் மற்றும் குரோத் ஹார்மோன் உருவாக்க தேவையான சரியான விகிதத்தில் இருக்கிறது. 70க்கு பிறகு இந்த இரண்டு ஹார்மோன்களும் கடுமையாக குறைந்து விடுகின்றன. அதனால் தசை உருவாக்குவது முடியாதது போல தோன்றுகிறது. ஆயுர்வேதமும் நவீன அறிவியலும் ஒரே விஷயத்தில் ஒத்துக்கொள்கின்றன. தினமும் வெறும் 3 ஸ்பூன் பூசணி விதைகள் சாப்பிட்ட மூத்த ஆண்களில் 8 வாரங்களுக்குள் ஃப்ரீ டெஸ்டோஸ்டெரோன் அளவு 23% உயர்ந்தது. அவர்கள் உணவு முறையிலும் உடற்பயிற்சியிலும் வேறு எந்த மாற்றமும் செய்யவில்லை. இப்படிப்பட்ட விளைவுகளை ஆபத்தான ஆங்கில மருந்துகள் இல்லாமல் பெறுவது மிகவும் கடினம். பூசணி விதைகளில் உள்ள புரதம் ட்ரிப்டோஃபேன் மற்றும் ஆர்ஜினின் நிறைந்தது. இந்த இரண்டு அமினோ அமிலங்களும் முட்டையில் மிகவும் குறைவாகவே கிடைக்கும். இவை ஆழ்ந்த தூக்கத்தின் போது மூளைக்கு அதிக அளவில் குரோத் ஹார்மோன் வெளியிடச் சொல்கின்றன. அதனால் இரவில் உங்கள் தசைகள் ரிப்பேர் ஆகி காலை நேரத்தில் இன்னும் வலுவாக எழுகின்றன. ஆனால் இங்கே ஒரு தொழில்நுட்ப உண்மை இருக்கிறது. இதை குறித்து யாரும் பேசுவதில்லை. கச்சா பூசணி விதைகளில் புரத ஜீரணத்தை தடுக்கக்கூடிய கூறுகள் இருக்கின்றன. அதனால் இதனை மிதமான தீயில் 15 நிமிடம் வறுக்க வேண்டும் அல்லது 10 மணி நேரம் உப்பு கலந்த தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். இதனால் அந்த தடுக்கும் கூறுகள் அழிந்துவிடும். இல்லையெனில் எல்லாம் வீணாகிவிடும். அதிக பயன் பெற பூசணி விதைகளை அரைத்து பொடியாக்கிக் கொள்ளுங்கள். பிறகு 2 ஸ்பூன் இந்த பொடியை உங்கள் காலை கஞ்சி அல்லது தயிருடன் கலந்து சாப்பிடுங்கள். இதோடு ஒரு சிட்டிகை பட்டை சேர்த்தால் இதன் சக்தி இன்னும் அதிகரிக்கும். நேரம் இங்கே மிகவும் முக்கியம். பூசணி விதைகளில் உள்ள ஜிங்க் பாலில் உள்ள கால்சியம் உறிஞ்சலை தடுக்கலாம். அதனால் அதிக பால் உள்ள உணவுகளுடன் இதை ஒருபோதும் சாப்பிடாதீர்கள். அல்லது காலையில் வெறும் வயிற்றில் அல்லது மதிய உணவுக்குப் பிறகு சாப்பிடுங்கள். எண் 2, கினோவா விதைகள், குயினோவா சீட்ஸ். பெரும்பாலானவர்கள் அறியாத ஒரு உண்மை என்னவென்றால், கினோவா ஒரு தானியம் இல்லை, அது ஒரு விதை. இந்த தவறான எண்ணம்தான் இயற்கை உருவாக்கிய முதுமை தசைகளுக்கான சிறந்த புரத மூலத்திலிருந்து மக்களை விலக்கி வைத்திருக்கிறது. கினோவாவில் உங்கள் பலவீனமடைந்து வரும் தசைகளுக்கு தேவையான 9 அத்தியாவசிய அமினோ அமிலங்களும் இருக்கின்றன. அதனால்தான் ஊட்டச்சத்து நிபுணர்கள் இதை கம்ப்ளீட் புரதம் அல்லது முழு புரதம் என்று அழைக்கிறார்கள். இது சைவ உணவில் கிடைப்பது மிகவும் அரிது. 70 வயதில் உங்கள் உடல் தானாக புரதம் உருவாக்க முடியாத நிலையில் இது இன்னும் முக்கியமாகிறது.
கினோவா புரதத்தின் அமைப்பு முட்டை புரதத்திலிருந்து வேறுபட்டது. இது சிறிய அணுக்களால் உருவானதால் உங்கள் குடல் சுவரை எளிதாக தாண்டுகிறது. அதாவது 70 வயதுக்கு பிறகு முட்டை புரதத்தின் 60% மட்டுமே ஜீரணிக்க முடியும். ஆனால் கினோவாவின் 85% வரை நீங்கள் ஜீரணித்து பயன்படுத்த முடியும். பெரிய ஊட்டச்சத்து ஆய்வுகள் சொல்வது என்னவென்றால், தினமும் கினோவா சாப்பிடும் மூத்தவர்களின் தசைகளில் புரத உருவாக்க வேகம் முட்டை சாப்பிடுவோரை விட 27% அதிகமாக இருந்தது. இதற்கான காரணம் மிக சுவாரஸ்யமானது. கினோவாவில் எக்டிசோன் என்ற இயற்கையான தன்மை உள்ளது. இது எந்த பக்க விளைவுகளும் இல்லாத ஒரு பாதுகாப்பான ஸ்டீராய்டு போல செயல்பட்டு தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது. கினோவாவின் முழு பயன் பெற சமைப்பதற்கு முன் இரவு முழுவதும் சிறிது வினிகர் அல்லது எலுமிச்சை கலந்த தண்ணீரில் ஊற வைக்க வேண்டும். இதனால் ஜீரணத்திற்கு தடையாக இருக்கும் அதன் வெளிப்புற படலம் நீங்கும். பிறகு நன்றாக கழுவி தண்ணீருக்கு பதிலாக காய்கறி சூப் அல்லது ரசத்தில் சமைக்க வேண்டும். தசை வளர்ச்சிக்காக கினோவா சாப்பிட சிறந்த நேரம் காலை எழுந்த 2 மணி நேரத்திற்குள். அந்த நேரத்தில் உங்கள் தசைகள் ஸ்பாஞ்ச் போல புரதத்தை உறிஞ்ச தயாராக இருக்கும். உங்கள் இலக்கு ஒரு சமைத்த கினோவா. பலர் தவறாக இதனை சாலட்டில் குளிர்ச்சியாக சாப்பிடுகிறார்கள். ஆனால் இதை சூடாக சாப்பிட்டால் புரதத்தின் அமைப்பு மாறி மூத்தவர்களுக்கு இன்னும் எளிதாக ஜீரணமாகிறது. மலைப்பகுதிகளில் வாழும் மக்கள் கினோவா போன்ற விதைகளை தொடர்ந்து சாப்பிடுவதால் 90 வயது வரை தங்கள் வலிமையை பாதுகாக்கிறார்கள். ஆனால் இதற்கு அடுத்ததாக வரும் விதையை பற்றி கேட்டால் நீங்கள் நிச்சயமாக ஆச்சரியப்படுவீர்கள். அதில் இரட்டிப்பு இசை புரத சக்தியும் ஒரு ரகசிய ஹார்மோன் பூஸ்டரும் மறைந்திருக்கிறது. அதற்கு முன் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறதென்றால் ஆரோக்கிய வாழ்க்கை 360 ஐ இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானையும் அழுத்துங்கள். எண் 1, சணல் விதைகள், ஹெம்ப் சீட்ஸ், பாங்க் விதைகள். சணல் விதைகள் பாடி பில்டிங் உலகின் மிகப்பெரிய ரகசிய ஆயுதம். இங்கே நாங்கள் மயக்கம் தரும் பேங்க் பற்றி பேசவில்லை. சட்டபூர்வமாக கிடைக்கும் மருத்துவ குணம் கொண்ட விதைகள் பற்றி தான் பேசுகிறோம். ஒவ்வொரு 3 ஸ்பூனிலும் இதில் சுமார் 10 கிராம் முழுபுரதம் இருக்கிறது. இது மட்டன், கோழி, மீன் ஆகியவற்றை விட கூட அதிக புரத அடர்த்தி கொண்டது. இதன் தனித்துவமான அமைப்பால் வயதான உடல் கூட மாமிச புரதத்தை விட இதை எளிதாக உறிஞ்சுகிறது. சணல் புரதத்தின் 65% எடிஸ்டின் என்ற அரிய புரதமாகும். இது மனித இரத்த புரதத்துடன் அப்படியே ஒத்த அமைப்பில் உள்ளது. அதனால் உங்கள் உடல் இதை உடனே தன் சொந்தது என்று ஏற்றுக்கொண்டு எந்த சிக்கலான ஜீரணமும் இல்லாமல் நேரடியாக தசைகளுக்கு அனுப்பிவிடுகிறது. மூத்தவர்களில் சிக்கலான ஜீரண செயல்முறை பெரும்பாலும் தோல்வியடைகிறது.
அதனால்தான் இந்த விதை அவர்களுக்கு அமிர்தம். ஆரோக்கிய நிபுணர்கள் செய்த ஆய்வுகளில் 12 வாரங்களில் சணல் புரதம் புரத பவுடர்களை விட 35% அதிக தசை தடிமனை உருவாக்கியது. இதனை சாப்பிட்டவர்கள் சில நாட்களிலேயே தங்களை அதிக வலுவாகவும் உற்சாகமாகவும் உணர ஆரம்பித்தனர். 70க்கு பிறகு சணல் விதைகளை தனித்துவமாக்கும் விஷயம் இதில் உள்ள ஓமேகா 6 மற்றும் ஓமேகா 3 சரியான விகிதம். இது உடலில் நீண்ட காலமாக இருக்கும் அழற்சியை குறைக்கிறது. அந்த அழற்சிதான் மூத்தவர்களில் தசை வளர்ச்சியை தடுக்கிறது. சணல் விதைகளின் முழு சக்தி பெற இதனை ஒருபோதும் அதிக தீயில் சமைக்கக்கூடாது. ஏனென்றால் வெப்பம் அதன் நல்ல கூறுகளை அழித்துவிடும். அதற்கு பதிலாக இதனை கச்சையாகவே ஸ்மூத்தி, சாலட் அல்லது கஞ்சி தயாரான பிறகு மேலே தூவி சாப்பிடுங்கள். தசை வளர்ச்சிக்கான சிறந்த அளவு ஒரு நாளில் 4 ஸ்பூன். ஒரு ஸ்பூன் காலை எழுந்தவுடன் இரவின் நோன்பை முடிக்க ஒரு ஸ்பூன் உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சிக்கு 30 நிமிடம் முன் ஒரு ஸ்பூன் பயிற்சி முடிந்த உடனே ஒரு ஸ்பூன் தூங்கும் முன் இரவு முழுவதும் தசை ரிப்பேர். இந்த 5 சக்தி வாய்ந்த விதைகள் 70 வயதுக்கு பிறகும் வலுவான உடலை உருவாக்கும் உங்கள் ரகசிய ஆயுதங்கள். இவற்றை புத்திசாலித்தனமாக உங்கள் நாள் முழுவதும் உணவில் சேர்த்தால் உங்கள் உடலுக்கு முதுமையை எதிர்த்து போராடும் சக்தியை கொடுப்பீர்கள். நினைவில் வையுங்கள், ஆரோக்கிய வாழ்க்கை 361 நோக்கம் உங்களுக்கு தகவல் மட்டும் கொடுப்பது இல்லை, உங்களை ஆதாரமற்றவராக இல்லாமல் தன்னம்பிக்கையுடன் மாற்றுவதுதான். உண்மையான சாவி இந்த விதைகளை சாப்பிடுவதில் இல்லை, அவற்றை சரியான முறையில் சரியான நேரத்தில் சாப்பிடுவதில்தான். 70 வயதுக்கு பிறகும் இயற்கையாக வலுவாக மாறலாம் என்ற புதிய நம்பிக்கையை இந்த தகவல் தருகிறதென்றால் ஆரோக்கிய வாழ்க்கை 360 இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லையும் அழுத்துங்கள். ஆரோக்கியம் பற்றிய இப்படி முக்கியமான தகவல்களை ஒருபோதும் தவறவிடாதீர்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிகவும் நன்றி.